அரையாண்டு தேர்வு தொடங்கும் முன்பே அடுத்த கல்வி ஆண்டிற்கான மாணவர் சேர்க்கைக்கு பள்ளிகள் தயாராகி வருவதாக கூறப்படும் நிலையில் அது குறித்து மக்கள் குரல் பகுதியில் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்க்கலாம்.
சார், பள்ளியோட வியாபார உத்தி தான் சார். சரி, எல்லா பேரண்ட்ஸும் குழந்தைங்க நல்லா இருக்கும்னு தான் நினைக்கிறாங்க. அதனால நல்ல ஸ்கூலில் சேர்க்கணும்னு நினைக்கிறாங்க. கரெக்ட் தான், இல்லைங்களா? பட் அவங்க வாங்குற ஃபீஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபா வாங்குறாங்க வருஷத்துக்கு. ஸோ ஒரு சாதாரண மனுஷன் இந்த ஒசூர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மளோட சம்பளத்தில் நம்ம சம்பாதிக்கிறது எல்லாமே அவங்களோட படிப்புக்கே செலவு பண்ணிடுறோம். ஸோ மொத்தமும் வந்து முழுக்க முழுக்க வியாபாரம் தான்.
இப்போ வந்து விஜயதசமி எடுக்கும்போது ம- பெற்றோருங்க எல்லாம் வந்து அந்த நாள் நல்ல நாளாக இருக்குன்னு சொல்லிக்கிட்டு அட்மிஷன் போடுறது வந்து இதாகவே இதாகி போச்சு. அதனால வந்து இப்போ அரையாண்டு தேர்வுக்கு முன்னாடியே வந்து இப்போ வந்து அடுத்த வருஷத்துக்குள்ள இது வந்து இப்போ கொண்டு வரும்போது எல்லாத்துக்கும் வந்து அது கஷ்டமாக தான் இருக்கும். மிடில் கிளாஸ் ஃபேமிலி என்ன பண்ணுறாங்கன்னா வந்து ஃபீஸ் இந்த வருஷத்துக்குள்ள ஃபீஸே கட்ட முடியாமல் இருக்கிறாங்க. அதனால வந்து அடுத்த வருஷத்தோட ஃபீஸை வந்து இப்போ எப்படி கட்டுவாங்க? அதனால வந்து இது ஒரு சுமையாக தான் இருக்கும் சார்.
வியாபார நோக்கத்தோட கமர்ஷியலாக தான் ஸ்கூல் எல்லாமே இருக்குது. அவங்க ஃபீஸ் அதிகமாக தான் வாங்குறாங்க. ரெண்டாவது நல்ல அதுக்கேற்ற எஜுகேஷனும் கொடுக்குறாங்க. அதனால் பேரண்ட்ஸு காசு போனாலும் பரவாயில்ல, பிள்ளைங்க எஜுகேஷன் தான் முக்கியன்றதுனால இவங்களும் போகிறாங்க.
பேரண்ட்ஸுடைய மைண்ட் செட்டே அப்படி தானே இருக்குது. இப்போ குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு பேரை ரெடி பண்ணி வச்சிடுறாங்க. அது போல் தான் இந்த பள்ளியில் இந்த ஸ்கூலில் சீட்டு கிடைக்குமா, அந்த ஸ்கூலில் சீட்டு கிடைக்குமான்னு அவங்களுடைய மைண்ட் செட்டில் வந்து செட் ஆகிடுது. அதனால் அதை வந்து பள்ளி நிர்வாகம் வந்து அதை ச பயன்படுத்திக்கிறாங்க.
மக்கள் குரல் பகுதியில் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் பகுதி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்த்தோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.